அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் யாதும் ஊரே சேனலோட அன்பு வணக்கங்கள்.
ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஊருக்கு வந்து திருக்குரக்குக்கா அப்படின்னு வந்து புராண பேர். தற்பொழுது திருக்குரக்காவல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்தலம். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் பட்டவர்த்தி இளந்தோப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து உள்ளார 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. இது வந்து ஆஞ்சநேயரால் வழிபாடு சிவபூஜை செய்யப்பட்ட ஸ்தலம். திருநாவுக்கரச பெருமானால பாடல் பெற்ற ஸ்தலம். 274 சிவாலயங்கள் பாடல் பெற்ற சிவாலயங்கள்ல காவேரி வடகரை 28வது ஸ்தலம். 63 சிவாலயங்கள்ல 28வது ஸ்தலம் இது. இங்க வந்து ஆஞ்சநேயர் பூஜை பண்ணி அவருடைய இழந்த வாள், இழந்த சக்தியை மீண்டும் பெற்றுக்கொண்டார். எங்க வாளை இழந்தார்னா ராமேஸ்வரம் ராவணனை லங்கையில வந்து ராமன் சம்ஹரிக்கிறார். சம்ஹரிச்ச உடனே ராவணன் வந்து சிறந்த சிவபக்தன். அவனை கொன்னதுனால அந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் அப்படின்னு அகஸ்தியர் சொல்லி, இன்னைக்கு சூரியன் மறையறதுக்குள்ள ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணா பாவம் போகும்னு சொல்றார். அப்படியே அந்த பாவம் போகிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது நூதனமான லிங்கமாக இருக்கணும், இதுவரை யாரும் பூஜிச்சுடாத ஒரு சிவலிங்கமாக இருக்கணும்னு சொல்லும்பொழுது ஆஞ்சநேயர் சொல்ற, நீங்க பூஜைக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யுங்க, நான் காசி கஷேத்திரம் போய் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வரேன்னு பறந்து போகிறார். காசிக்கு அதிபதி காலபைரவர். அவர்கிட்ட உத்தரவு வாங்காம அங்க சிவலிங்கத்தை எடுத்ததுனால காலபைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வாக்குவாதம் ஏற்படுறது. இந்த யுத்தத்துல வென்ற ஹனுமன் சிவலிங்கத்தை எடுத்துட்டு பறக்க முற்படுறார். சனி பகவானும் குறுக்கிடுறார். ஏன்னா பைரவருடைய சீடன் யாருன்னா சனி. அப்ப என் குருநாதரையா நீ வந்து சண்டையிட்டு தோற்கடித்து இந்த லிங்கத்தை எடுத்துட்டு போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னு தடுக்கிறார். இன்னும் தன்னோட வாலில் சனி பகவானை கட்டின்னு பறந்து வந்து மகாராஷ்டிரா கிட்ட விடுவிச்சுட்டுறார். சனி விழுந்த இடம் தான் சனி ஷிக்னாபூர்னு சொல்றோம். சனி வலியினால சாபம் கொடுக்கிறார், நான் எல்லோரையும் பிடிச்சு ஆட்டி வைக்கிறவன், என்னை பிடிச்ச உன் வால் அறுந்து போக கடவுள். இதெல்லாம் அகஸ்தியருக்கு ஞான திருஷ்டியில தெரிய, சூரியன் மறையிற நேரம் நெருங்கிறதுனால சீதையை வந்து ஒரு மணல் எல்லாம் ஒன்று குவித்து ஒரு சிவலிங்கமாக செய்ய, அந்த மணல் லிங்கத்துக்கு பூஜைகளை பண்ணி பாபத்தை நீக்கி வைக்கிறார் அகஸ்தியர். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஞ்சநேயர் எடுத்துன்னு வர்றார். நான் இவ்வளவு சிரமப்பட்டு யுத்தங்கள்லாம் செய்து இந்த லிங்கத்தை கொண்டு வந்திருக்கேன், இந்த விஸ்வநாத லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாம சாதாரண மணலால பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கிற, இது எவ்வளவு காலத்துக்கு நிலைக்கும்னு சொல்றார். இப்ப நிலையாத லிங்கத்தை நினது கரங்களால் அகற்றுவாயின்னு சொல்றார் அகஸ்தியர். நீனே நகர்த்தி வச்சிருங்கிறார். கைகளால பெருக்க முற்படுறார், முடியல. விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய வாளை அந்த லிங்கத்தின் மீது கட்டி இழுக்க வாளை அறுந்து போறது ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயருடைய சக்தி பலத்தை இழந்துடுறார். ஆஞ்சநேயருடைய பலம் சக்தி எங்க இருக்குன்னா புராண பிரகாரம் அவருடைய வாலில் தான் எல்லா சக்திகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. அது ஒரு சூக்ஷ்மம். சுவாமியினுடைய ருத்ராம்சத்தினுடைய ஒரு அவதாரம் தான் ஆஞ்சநேயர். சக்தி தேவியினுடைய ஒரு அம்சம் தான் அவருடைய வாள். ரெண்டு சுரூபமா இருக்கிறவர் தான் ஆஞ்சநேய மூர்த்தி. இது பெரிய வரலாறு இது. அப்படி அந்த வாளை இழந்ததுனால சக்தி இழந்துடுறார். சிவன் மேல வாள் இட்டதுனால சுவாமியினுடைய தோஷத்திற்கு ஆளார், சிவஹத்தி தோஷத்திற்கு ஆளாகிறார். அகஸ்தியர் சொல்றார், சிவ தரிசனம் பாப விமோச்சனம். ஒவ்வொரு சிவாலயங்களை வடதிசை நோக்கி தரிசனம் பண்ணிட்டு போன்னு சொல்லி ஆரம்பிச்சு வைக்கிறார். பல சிவாலயங்களை தரிசனம் பண்ணி இங்கே நதியில நீராடி இங்கே இருக்கக்கூடிய இந்த சுவாமியை தினமும் வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். இவருக்கு சோதித்து அருள் புரியணும்னு நினைச்சு சிவவேதியர் வடிவத்தில் சிவன் வர்றார். சுவாமி சிவ ஆச்சாரியாராக வந்த ஸ்தலம் திருக்குரங்காவல். பல்வேறு ஆலயங்களில் சுவாமி சிவாச்சாரியாராக வந்திருக்கார். திருப்பைஞ்ஞீலின்னு ஒரு இடத்துல திருநாவுக்கரசு பெருமானுடைய பசியை தீர்க்கிறதுக்கு அந்த ஊர் சிவாச்சாரியாராக வந்திருக்கார். இங்கே திருக்குருகாவூர் வெள்ளடைங்கிற இடத்துல வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பசியை தீர்க்க அந்த ஊர் அர்ச்சகராக வந்து அங்கே சாப்பாடு கொடுத்துருக்காரு. இங்கே சிவவேதியராக வந்து என்ன சோதிக்கிறாருன்னா, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், இந்த சிவ அபச்சாரத்தை நான் வாங்கிக்கிறேன், ஆனால் எனக்கு நீ தானம் அளிக்கணும், என்ன தானமாக கொடுக்குறேங்கிறார். என்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் கேளுங்கோ தரேங்கிற. உன் காதில் அந்த குண்டலம் இருக்கே, அந்த குண்டலத்தை நீ எனக்கு தானமாக கொடுக்கணும். ஆஞ்சநேயருக்கு ஆச்சரியம், நான் குண்டலத்தோடு பிறந்தவர், எங்கள் அம்மா கண்களுக்கு மட்டும்தான் அந்த குண்டலம் தெரியும், அஞ்சனாதேவிக்கு மட்டும்தான் தெரியும், ஞானியர்கள் கண்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய குண்டலம் இவருக்கு தெரியாது, இவர் சாதாரணமானவர் இல்லைன்னு சொல்லி அந்த குண்டலத்தை அறுத்து அந்த சிவவேதியருக்கு கொடுத்துட்டு நமஸ்கரிக்க இருந்திருந்து பார்த்தா பரமேஸ்வரன் காட்சி. ஆஞ்சநேயருடைய சாபம் தீர்ந்து அவருக்கு மீண்டும் வால் வளர்ந்த இடம் திருக்குரங்காவல். நம்ம எல்லாரும் கர்ணன் தான் குண்டலத்தோடு பிறந்தான்னு தெரியும், ஆனால் ஆஞ்சநேயன் குண்டலத்தோடு பிறந்தவர்.
தொடர்ந்து இது போல் கோயில்களோட வரலாறையும் தலப்பெருமையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.